பரவாயில்லையே, இந்த ட்ரெஸ்ஸும் நமக்கு நல்லா தான் இருக்கு. அன்னைக்கே மச்சான் சொன்னாரு இது மாதிரி ட்ரெஸ் போடுடான்னு. நான் தான் அவரை நக்கல் பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு போடாம இருந்துட்டேன். ஆனா நமக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இனிமே இது மாதிரியே ட்ரெஸ் பண்ண வேண்டியதான். யாரு?
ஆமா, நான் தான் காவியா. கதவு திறங்க.
காவியாவா? ஏய் நீ என்னடி பண்ற இங்க? நீ என்ன ரெடி ஆகல?
நான் ரெடி ஆகுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கதவு திறங்க. நீங்க ரெடி ஆகல?
ஏய் ரெடி ஆயிட்டே இருக்கேன்டி, நீ போ, நான் வரேன்.
அதெல்லாம் முடியாது, முதல்ல நீங்க கதவு திறங்க. இப்போ நீங்க கதவு திறக்குறீங்களா இல்ல நான் அத்தைக்கிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்த சொல்லட்டா?
ஏ பைத்தியம், அப்படி எதுவும் பண்ணிடாதடி, இரு இரு வரேன். ஏய் என்னடி உன் பிரச்சனை? இப்ப எதுக்கு வெளியில நின்னுக்கிட்டு அம்மா கிட்ட நம்ம லவ் பண்றதை பத்தி சொல்லவான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க? யாராவது கேட்டுட்டா என்ன ஆகுறது?
என்ன ஆகும்? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தான் ஆகும்.
என்னடி நக்கலா? வாய் உடச்சிடுவேன் பாத்துக்க.
என்ன வாய் நீள்ற மாதிரி தெரியுது? மாமா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், இப்போ உடனே போய் நான் அத்தைகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஐயோ கடவுளே, ஆனவனா இதே சொல்லி பிளாக்மெயில் பண்றாளே. ஏய் என்னை படுத்தாதடி, இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
பொண்ணு நானே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெடியாகி உனக்காக வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க ரூம்ல?
ஏய் இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் இது வரையும் போட்டது இல்லடி. போன வாரம் மச்சான் ஷாப்பிங் போகும்போது இது மாதிரி ட்ரெஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு. போடாமலே இருந்துச்சு. சரி இன்னைக்கு எடுத்து போடுவோமேன்னு போட்டுட்டு இருந்தேன். அதான் எப்படி இருக்கு என்னன்னு பாத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் தான் வந்து காட்டு காட்டா கத்திக்கிட்டு இருக்கியே. என்னடி என்ன லுக்கு? நீ பாக்குற பார்வையே சரியில்லையே, என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
அம்மா சாருக்கு இன்னும் யூத்துன்னு நினைப்பா மனசுல.
ஏன்டி எனக்கு என்னடி, எனக்கு என்னப்பா அறுபது வயசா ஆயிருச்சு, ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் தானடி. அதுக்குள்ள ஏன்டி என்ன யூத்தான்லாம் கேக்குற? ஏய் இன்னும் எனக்கு ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகலடி.
கல்யாணம் ஆகலைன்னா என்ன? அதான் லவ் பண்றீங்களே, லவ் பண்ற பக்கத்துலேயே தானே இருக்கேன், அப்புறம் எதுக்கு இது மாதிரி ட்ரெஸ்லாம் பண்றீங்க?
ஏன்டி லவ் பண்ணா இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாதுன்னா இருக்கு?
போடக்கூடாதுன்னு சொல்லலை, போட வேண்டான்னு சொல்றேன்.
ஏய் உனக்கு மனசாட்சியே இல்லையாடி? ரெண்டும் ஒண்ணு தானடி, அது என்னடி போடக்கூடாது போட வேண்டாம்?
மிஸ்டர் அகிலன், போடக்கூடாதுன்னா இனிமேல் இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடவே கூடாதுன்னு அர்த்தம். வேண்டாம்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரை இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போட வேண்டாம். நான் உங்க கூட பொண்டாட்டியா வரும்போது இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுங்க.
ஏய் இது உனக்கே ஓவரா தெரியலையாடி? எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குடி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் கூட போட்டுக்கிறேன்.
இல்லை முடியாது, நீங்கள் போடக்கூடாது. காலையில தான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதுலேருந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
என்னடி சொல்ற? என்ன விஷயம் கேள்விப்பட்ட நீ?
பெரிய மாமா ரவீனா வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் கேட்டாங்களா ரவீனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி?
போச்சு, இந்த விஷயத்தை இவள்கிட்ட யார் சொல்லியிருப்பா?
ஹலோ சார், உங்கள்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே என்னத்தை விட்டதை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமாடி, சொந்த விட்டு போக கூடாதுன்னு சொல்லி அம்மா கேட்டாங்க தான். அதான் நான் அம்மாட்ட சொல்லிட்டேனே எனக்கு அவளை பிடிக்கலன்னு. ஆமா இந்த விஷயத்த உனக்கு யார் சொன்னது?
அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இல்லடி அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? இல்ல சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். யா யார் சொன்னது உனக்கு அதை?
அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதான் இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன? ஆமாம், என்னை நீங்கள் லவ் பண்ணலன்னா ரவீனாவுக்கு ஓகே சொல்லியிருப்பீங்க தானே?
அவளெல்லாம் யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? அவளெல்லாம் யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாளா? அவ பண்ற ட்ரெஸ் தான், அவ பேசுறதும். ஏய் சரியான திமிரு பிடிச்சவடி, அவளெல்லாம் யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? நான்லாம் ஓகே சொல்லியிருக்க மாட்டேன்டி. உன்னை லவ் பண்ணனாலும் அவளை ஓகே சொல்லியிருக்க மாட்டேன்டி. ஏய் ஏன்டி அப்படி பாக்குற? அப்போ நீ என்னை நம்பல அப்படிதானே?
ச்சே, உங்களை போய் நம்பாம இருப்பேனா? எப்படி உங்களை போய் நம்பாம இருக்கிறது? அதெல்லாம் இல்லை, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இப்ப சொல்றேன், இது மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போகும்போது நீங்க எப்படி வேணா பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆகுற வரைக்கும் நீங்க இது மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணவே கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இதுக்கு நீ நம்பிக்கை இல்லைன்னே சொல்லியிருக்கலாம்.
என்ன மாமா, என் மேல கோவமா?
சே சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. சரி நீ போ, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
அப்போ என் மேல உண்மையாவே கோவம் இல்லை, அப்படிதானே?
அதான் சொல்றேன்ல, உன் மேல கோவம்லாம் இல்லடி. நீ போ, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். அதான் இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டியே.
மாமா மாமா சாரிடா மாமா, உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு தெரியுது.
என்னடி?
ஆனாலும் இந்த ட்ரெஸ்ல நீ பார்க்க சூப்பரா இருக்கு, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. நானே அப்படி சொல்லும்போது மற்ற பொண்ணுங்க உன்னை ரசிக்காமலா இருப்பாளுங்க. என்னை தவிர உன்னை வேற யாரும் ரசிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். தப்பா இருந்தா மன்னிச்சிரு.
ஏய் வாலு, உனக்கு என்னை அவ்வளோ பிடிக்குமாடி?
எவ்வளோ பிடிக்குன்னு சொல்ல தெரியல மாமா, ஆனா உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
சரி ஓகே, பார்த்து பத்திரமா அவங்களோட அண்ணி வீட்டுக்கு போ. நான் ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு தான் வருவேன், சரியா?
ம் சரி மாமா, சீக்கிரம் வந்துரு.
ம் சரிடி.
இந்த ட்ரெஸ் நமக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சரி கமலிட்டே கேட்டுடலாம். கமலி, கமலி, இன்னும் என்னடி பண்ற? டைம் ஆயிடுச்சு பாரு. அத்தை நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வா போலாம்.
ஆ ஒரு அஞ்சு நிமிஷங்க, ஏதோ வந்துடுறேன்.
என்னாச்சு இவளுக்கு? நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா. என்ன ஏதுன்னு கேட்டாலும் ஒழுங்கா சொல்லவும் மாட்றா.
ஆ நான் ரெடிங்க, கிளம்பலாமா?
கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்க வா.
என்னங்க?
என்னாச்சு உனக்கு? அதை முதல்ல சொல்லு. காலையில இருந்து நானும் பாத்துட்டே தான் இருக்கேன், ஒரு மாதிரி டயர்டாவே இருக்க. ஒழுங்காவும் காலையில இருந்து என்னோட பேசவும் இல்லை. என்னாச்சுடி? எதா இருந்தாலும் சொன்னாதானே எனக்கு புரியும். சொல்லு. எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல்னா போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நைட் சாப்பிட்டு சாப்பாடு ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து வெறும் வாமிட்டாக வந்துட்டு இருக்கு.
அது வாமிட்டா?
ஆமாங்க, காலைல எந்திரிச்சதுலேருந்தே ஒரே வாமிட் தான். காலைல காஃபி கூட குடிக்க முடியலைங்க.
ஏய் கமலி, வாமிட்னு சொல்ற, அதுவும் எதுவும் சாப்பிட முடியலன்னு வேற சொல்ற. ஒருவேளை அதுவா இருக்குமோ?
எதுவா இருக்குமோ?
அதான்டி பாப்பா கன்சீவா இருக்கியா?
இது கன்சீவா இருக்கியாவா? ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நம்ம ரெண்டு பேருக்குள்ள இன்னும் எதுவுமே நடக்கல, அதுக்குள்ள எப்படிங்க நான் கன்சீவ் ஆக முடியும்?
ஆமா, அதுவும் சரிதான். நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருந்து ஒண்ணுமே நடக்கலையே, அப்புறம் எப்படி நீ கன்சீவ் ஆக முடியும்?
அதே தாங்க நானும் சொல்றேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள தான் எதுவுமே நடக்கலையே, அப்புறம் எப்படி நான் மாசமா இருக்க முடியும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நைட்டே நம்ம வெளியில போய் சாப்பிட்டோம்ல நூடுல்ஸ், அது எனக்கு ஒத்துக்கல, அதனாலதான் வாமிட்.
நான் நைட்டே சொன்னேன்ல வெளியில போலாம், ஆனா எதுவும் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். இருந்து நீ அடம் முடிச்சு நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ட. இப்ப வாமிட் பண்ணிட்டு இருக்க. எல்லாரும் விசேஷத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்துல நீ வாமிட் பண்ணிட்டு இருக்க. உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதா இல்ல அங்க ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறதா?
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நம்ம ஃபங்க்ஷனுக்கே போகலாம்.
ஏய் கமலி, நடிக்காதடி. எங்க நீ முடியலன்னு சொன்னா நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருவேன்னு தானே போய் சொல்லிட்டு இருக்க.
மாமா ப்ளீஸ் மாமா, நான் ஹாஸ்பிட்டல் வரலையே, நம்ம ஃபங்க்ஷனுக்கே போகலாம் மாமா. எனக்கு உண்மையுமே நல்லா தான் இருக்கு, நான் சும்மா தான் சொன்னேன். நல்லா இருக்கேன் மாமா, ப்ளீஸ் மாமா, நம்ம ஃபங்க்ஷனுக்கே போகலாம் மாமா, ஹாஸ்பிட்டல் வேண்டாம் மாமா.
முடியாது, இந்த நிலைமையோட உன்னை ஃபங்க்ஷனுக்குலாம் கூட்டிட்டு போக முடியாது. அங்க ஃபங்க்ஷனை பாக்குறதா இல்ல நீ வாமிட் பண்றதை பாத்துட்டு இருக்கதா? அதெல்லாம் முடியாது. நீ முதல்ல கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டே போலாம்.
மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு இந்த ஃபங்க்ஷனை பார்க்கணும் ஆசையாக இருக்கு மாமா. நம்ம போகிறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்காக தான் சொல்கிறேன். ப்ளீஸ் மாமா, நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வேணா ஹாஸ்பிட்டல் போகலாமே. ப்ளீஸ் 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 மாமா, என் செல்லம் இல்லை, என் தங்கம் இல்லை, பட்டு இல்லை, ப்ளீஸ் மாமா.
அடி பாவி, இத்தனை நாள்ல என்னைக்காவது ஒரு நாள் என்னைய செல்லம்னு கூப்பிட்டுருப்பியா இல்ல பட்டுன்னு கூப்பிட்டுருப்பியா? இன்னைக்கு நீ ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கிறதுக்காக என்னை செல்லம் பட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ இது சொன்னதுக்காகவே உன்னை நான் கூட்டிட்டு போக மாட்டேன். முதல்ல நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, நான் ஒன்றும் ஹாஸ்பிட்டல் வரலன்னு சொல்லலையே. நம்ம போய் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலாம். ப்ளீஸ் ப்ளீஸ், நம்ம ரெண்டு பேருக்கும் திடீர்னு கல்யாணம் ஆனதுனால இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நமக்கு நடக்கலைல்ல, அதான் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ப்ளீஸ் மாமா, போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலாமே. இப்போ நல்லா தான் இருக்கேன் பாருங்க, வேணா நல்லா இருக்கேன்.
அடேங்கப்பா, ஃபங்க்ஷன் போகணுங்கிறதுக்காக என்னமா நடிக்கிற? ம், நீ நல்லா இருக்க, இதை நான் நம்பணும். அதெல்லாம் முடியாதுடி. முதல்ல நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு, அதுக்கப்புறம் தான் உன்னை ஃபங்க்ஷன் கூட்டிட்டு போவேன்.
வேணாம், நான் ஹாஸ்பிட்டலும் வரல, ஃபங்க்ஷனும் வரல, நான் வீட்டிலே இருக்கேன். நீங்களாம் போயிட்டு வாங்க.
ஏய், வர வர நீ ரொம்பவே அடம் பிடிக்கிற. எது எதுல அடம் பிடிக்கிறேன்னு ஒரு அளவு இருக்கு. காலையில இருந்து வாமிட் பண்ணிட்டு இருக்க, ஃபுட் பாய்சன் ஆயிருக்க போது. ஒழுங்கா வா, ஒழுங்கா போய் நம்ம செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போகலாம்.
முடியாது, என்னால் முடியாது. நான் ஃபங்க்ஷனுக்கும் வரல, ஹாஸ்பிட்டலுக்கும் வரல.
சரி ஓகே, நானும் போகல. அப்போ பாப்பாவுக்கு ரெடி பண்ணிடலாமா?
என்ன சொன்னீங்க? எனக்கு சரியா காதுல விழுவல.
எது இப்ப நான் சொன்னது உனக்கு காதுல விழல, அப்படிதானே?
விழுந்துச்சு. எனக்கு ராங்கா கேட்டுச்சா இல்லை நீங்க ராங்காவே சொன்னீங்களான்னு தெரியல, அதனால தான் கேட்குறேன். என்ன சொன்னீங்க?
அத்தை காலையில நம்மள ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக சொல்ல வரும்போது இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்கு, இன்னைக்கே ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. நீயும் ஹாஸ்பிட்டல் வரலன்னு சொல்றியா, ஃபங்க்ஷனுக்கும் போகலன்னு சொல்றியா? அதனாலதான் சொல்றேன், உனக்கு பிடிச்ச நல்ல நாள், நம்மளும் இன்னைக்கே ஃபங்க்ஷனை வச்சுக்கலாமே அப்படின்னு சொன்னேன். என்ன மேடம் அங்கிட்டு திரும்பி சிரிக்கிற மாதிரி இருக்கு?
சி போங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் நடிக்காதடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன பாரு. ஏய் உன்னை தாண்டி என்ன பாரு.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் எனக்கு என்னடி வெக்கம்?
சந்தோஷம், கோவம், வெக்கம் எதா இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட தான் காட்ட முடியும். எனக்கு உரிமையானவங்க நீங்க தானே.
அதுக்குன்னு எல்லா விஷயத்துலயும் வெக்கப்பட்டுட்டு இருப்பியா? இந்த விஷயத்துல எல்லாம் வெக்கப்பட்டா அப்புறம் என் குழந்தைய எப்படி நான் பார்க்க முடியும்?
ஆசையை பாரு.
ஏண்டி ஏன் ஆசைக்கு என்ன? என் பிள்ளைய பார்க்கணும்னா எனக்கு ஆசையா இருக்கு, அதுக்கு தான் நீ ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டியே. எப்ப எப்பன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன், அப்புறம் அப்புறம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. எப்பதான் என் பிள்ளைய கண்ணுல காட்ட போறேன்னு தான் தெரியல.
செல்ல புருஷா, நீங்க கேட்கறதெல்லாம் ஓகே தான். ஆனா உங்க உடம்பு இன்னும் கொஞ்சம் கியூர் ஆகணும். நீங்க நல்லா ஆனதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க கேட்டது நடக்கும்.
அடி போடி, நான் இனிமே உன்னை நம்புறதா இல்ல. நீ இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்க. ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி வேண்டாம் வேண்டாம் தான் சொல்றியே தவிர சரி ஓகேன்னு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருப்பியா?
சரி ஓகே.
என்னது ஓகேவா? அப்ப எனக்கு டபுள் ஓகே. அப்ப நம்ம இன்னைக்கு ஃபங்க்ஷன் போக வேண்டாம்.
ஏங்க நான் அதுக்கு ஓகே சொல்லல, கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை முழுசா கேளுங்க. நம்ம வீட்டுக்கு போயிடும், நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ளேயே அவசரத்தை பாரு.
ஏண்டி இந்த கதையில கடைசி வரை எனக்கு ஃபர்ஸ்ட் நடக்கவே நடக்காதா?
ஏங்க அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நடக்கும், கவலைப்படாதீங்க.
அடி போடி, ஒவ்வொரு தடவையும் நம்ம ரொமான்ஸ் இப்படியே முடிஞ்சு போயிருது. என்னைக்குதான் நம்ம லைஃப் ஆரம்பிக்க போறோம்னு எனக்கும் தெரியல.
அதெல்லாம் ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம். சரி, இந்த சாரியில நான் எப்படி இருக்கேன்னு நீங்க சொல்லவே இல்லை.
என் பொண்டாட்டிக்கு என்ன குறை? என் பொண்டாட்டி எப்பவுமே அழகுதான். இந்த சாரின்னு இல்ல, எந்த ட்ரெஸ்லயும் என் பொண்டாட்டி அழகுதான்.
நீங்களுமே இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கீங்க மாமா. இது மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்களேன், நல்லா தானே இருக்கு.
அவ்வளவுதானே சொல்லிட்டேல, இனிமே இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டா போச்சு. சரி, போறதுக்கு முன்னாடி ஒரு கிஸ். ம்
தெரியுமே சார், அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வருவீங்கன்னு. அதெல்லாம் முடியாது, எனக்கு வாமிட் பண்ணது ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. அதோடய வேண்டாம், நான் இப்பதான் வாமிட் பண்ணேன், எனக்கு வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்குன்னு கன்னத்துல கூட ஒரு கிஸ் தர மாட்டியா? ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்று கூட. ம் செல்லம் இல்ல, தங்கம் இல்ல, பட்டு இல்ல.
நான் சொன்னதே எனக்கு திரும்பி சொல்லிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் முடியாது போங்க, நான் தர முடியாது.
வேணாண்டி, மாமனை பகச்சிக்காத, அப்புறம் என்ன நடக்கணும் உனக்கே தெரியும், பாத்துக்க.
I love you மாமா. என் லைஃப்ல உங்க கூட இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ஏண்டி ஏன் இப்படி சொல்ற? அதெல்லாம் எப்பவுமே நம்ம ஹாப்பியா தான் இருப்போம், சரியா?
ம் சரிங்க, I love you.
Function போயிட்டு வந்து உன்கிட்ட முத்தத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் லவ் you two சொல்றேன்.
உன் பார்வையும் அயர்ந்தால் உன் கால்களும் அதிகாலையின் கூடலில் சோகம் தீர்க்கும் போதுமா? நிழல் தேடிடும் ஆண்மையும் நிஜம் தேடிடும் பெண்மையும் ஒரு போர்வையில் வாழும் இன்பம் தெய்வம் தந்த சொந்தமோ? என் ஆயுள் ரேகை நீ அடி, என் தானி வேரடி.
என்ன கல்யாணி, எல்லாரும் கிளம்பியாச்சா? நாங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டோம், நீ உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். எல்லாரும் எங்க கிளம்பிருக்கீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. என் மருமகளை பார்க்க போறோம். அண்ணி! என்ன கலா? என் பொண்ணை உங்க வீட்டு மருமகளை ஆக்குறேன்னு என்கிட்ட வாக்கு கொடுத்த நீங்க இப்ப யாரையோ இந்த வீட்டு மருமகளை ஆக்கணும்னு பண்றது நல்லா இல்ல. இத பாரு கலா, நான் பேசினதை நல்லா யோசி. என் பையனுக்கு பிடிச்சா மட்டும்தான் உன் பொண்ணை என் வீட்டு மருமகளா கொண்டு வருவேன்னு சொன்னேனே தவிர கட்டாயமா உன் பொண்ணு தான் என் வீட்டு மருமகள்னு நான் சொல்லவே இல்லை. அதுவும் நானா வந்து உன்கிட்ட பொண்ணு கேட்கல. நான் உன்கிட்ட சொன்னது அபிக்கு பொண்ணு பாருன்னு தான். நீ தான் என் வீட்டுல பொண்ணு இருக்கும்போது எதுக்காக அடுத்த வீட்டுல பொண்ணு தேடணும், என் பொண்ணையே அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னேன். இது சரி வராது, என் பையன் சம்மதிக்க மாட்டான்னு உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ அபி சம்மதிக்கலைன்னா பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணாம இருக்கக்கூடாது, என் பொண்ணு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அபி சம்மதம் சொன்னா கட்டி வைக்கலாம், இல்லைன்னா என் பொண்ணு என் வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு நீ தானே சொன்ன.
நீ தான் இதெல்லாம் சொன்ன, மத்தபடி நான் உனக்கு எந்த ஒரு வாக்கும் கொடுக்கல. அதை மறந்துட்டு பேசாத கலா. அப்புறம் முதல்ல நான் உன் பொண்ணு ரவீனாவை தான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு அபிகிட்ட கேட்டேன். அவன் தான் எனக்கு சொந்தத்துல எந்த ஒரு பொண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ரவீனான்னு இல்லை, எந்த பொண்ணும் சொந்தத்துல கட்ட மாட்டேன்னு அபி சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சாருவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதமான்னு கேட்டேன். என்னன்னு தெரியல, அவன் சாருவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லிட்டான். அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு ரெடி பண்றேன். அது மட்டும் இல்ல, சாருவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, உன்னை தவிர இந்த குடும்பத்துல எல்லாருக்குமே சாருவை பிடிச்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மருமக என் குடும்பத்துக்கு வர்றதுக்கு நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன். அதனாலதான் இன்னும் தள்ளி போட வேணாம்னு சொல்லிட்டு சீக்கிரமே என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் நிச்சயதார்த்தம்.
என்னது நிச்சயமா? இங்க யார்ட்டையுமே நீங்க சொல்லல, அதுக்குள்ளே நிச்சயம் வந்து சொன்னா எப்படி?
நான் நல்ல நேரம் பார்த்து எல்லாமே முடிவு பண்ணிட்டேன். என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம். என் கூட வர்றவங்க வரலாம், இல்ல வரமாட்டேன்னு சொல்றவங்க தாராளமா இங்கேயே இருக்கலாம். கல்யாணி நீ வர்றல்ல? என்ன நீ என்கிட்ட போய் இப்படி கேட்டுட்டீங்க? என் மகளுக்கும் மருமகனுக்கும் நிச்சயதார்த்தம், நான் எப்படி வராம இருக்க முடியும்? மொதல் ஆளா நான் தான் வருவேன். வேதா மாமாட்ட கூட நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீங்க இன்னைக்கு சாருக்கும் அபிக்கும் நிச்சயதார்த்தம்னு சொன்னது தெரியுமா?
அப்போ கல்யாணி உனக்கு இது முன்னாடியே தெரியும் அப்படிதானே? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. வர வர உனக்கும் அக்காங்கிற ஒரு மரியாதை இல்லாம போயிடுச்சு அப்படிதானே?
அக்கா அக்காவா இருந்தா நான் ஏன் மதிக்காம இருக்க போறேன்? ஏனி அதெல்லாம் அப்புறம் பேசலாம், இப்ப நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பலாம்.
ஆமா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஆபீஸ் போயிருக்காங்கல்ல, எப்ப வருவாங்க செல்வி?
அகிலும் சிவாவும் முன்னாடியே வந்துருவாங்க. அபி வர கொஞ்சம் நேரம் ஆகும். அபிகிட்ட எல்லாமே காலையிலே பேசிட்டாங்க.
அப்போ அபிக்கு நிச்சயதார்த்தம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியல. நானும் இந்த வீட்டுல தானே இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றதுக்கு என்ன?
இந்தா இப்ப குதிக்கிற மாதிரி அப்பவும் பண்ணியிருப்ப. ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது தடங்கள் மாதிரி பேசுவ, அதான் உங்ககிட்ட யாருமே சொல்லல.
போதும்டி, என் காலை வாங்கினா மட்டும் எங்கிருந்து தான் வருவே தெரியல, மொத ஆளா வந்துடுறேன். என்னவோ உங்க பையனுக்கு நிச்சயம் முடிச்சிட்டு சந்தோஷமா வாங்க. நானும் என் பொண்ணும் ஒரு மூலையில உட்காந்து அழுகுறோம்.
கலா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. என் பையன் உன் பொண்ணு கல்யாணம் பண்ண சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டான். மறுபடியும் அவனோட விருப்பம் இல்லாம அவனை கட்டாயப்படுத்த சொல்றியா? எனக்கு என் பிள்ளைங்களை கட்டாயப்படுத்துறது பிடிக்காது. உனக்கு நிச்சயம் பண்றது பிடிக்கலன்னா தாராளமா என் வீட்டுல இருந்து நீ வெளில போலாம். தேவையில்லாம பேசி இங்க இருக்கிற எல்லாரையும் சங்கடப்படுத்தாத, புரியுதா?
நீயும் கூட இப்ப அவங்களுக்கு தானே என்ன சப்போர்ட் பண்ணி பேசுற? உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணதான் யாருமே இல்ல.
இங்க பாரு கலா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்ல வைக்காத. விருப்பம் இல்லாத ரெண்டு பேரை கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல அபி எங்க பேச்சு கேட்கவும் மாட்டான். உனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு அபி சம்மதம்னு சொன்னதே எங்களுக்கு பெரிய விஷயம். அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான். என் பையன் யார கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அந்த இடத்துல உன் பொண்ணு இருந்தாலும் நான் இதே சந்தோஷம் தான் பட்டிருப்பேன். ஏன்னா என் மகன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். உனக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமா கிளம்பு. இந்த கல்யாணத்துக்கு நீ இருக்கணும்னு கட்டாயம்லாம் கிடையாது, புரியுதா?
போதும் விடுங்க, அவளுக்கும் ஆசை இருக்காதாங்க அண்ணன் வீட்டுல அவ பொண்ணு வாழணும்னு அந்த ஆசையில பேசுறா. அவளுக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு தானே.
இப்பதானே சரியா பேசுறீங்க. என் பொண்ணு இந்த வீட்டுல தான் வாழணும். அப்போ அகிலனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க.
அகில்ட்டையும் பேசிட்டேன், அவனுக்கும் இதுல சம்மதம் இல்லை. அபி வேணான்னு சொன்ன உடனே நான் அகில்கிட்ட கேட்டேன், ரவீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. அவனும் எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஏன் நீ உங்களை நம்பி தானே இருந்தேன். என் பொண்ணு உங்க வீட்டுல வாழணும்னு நினைச்சுதான் வந்தேன். இப்படி சொல்றீங்களே.
கவலைப்படாத கலா, நானும் என்ன பண்றது சொல்லு. பசங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, சரியா?
சரியா நீ இதுக்கு மேலே உங்களை நான் கட்டாயப்படுத்த விரும்பல. உங்க பசங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீங்க அமைச்சு வைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஒரு வகையில அதுவும் சரிதான். சரி நானும் வர்றேன், இருங்க.
செல்வி, கமலியும் அப்படியே கிளம்பிட்டாங்களா?
எல்லாம் கிளம்பிட்டாங்க. நம்ம கிளம்பும் போது கூப்பிட சொன்னாங்க.
சரி சரி, அவங்களையும் கூப்பிடு, கிளம்பலாம்.
என்ன கலா நீ மட்டும் வர்ற? ரவீனா எங்க?
அவ வேண்டாம் அண்ணி.
ஏன் கலா?
அண்ணி, அபிய கல்யாணம் பண்ணணும்னு ரவீனா ஆசைப்பட்டா. ஆனா அது நடக்கல. அதனால ரவீனாவை நிச்சயம் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டாமே.
நீ சொல்றதும் சரிதான். சரி வாங்க எல்லாரும் போகலாம். நல்ல நேரத்துலயே அங்கே போகணும்ல.
நிச்சயம் பண்ணணும்னு சொல்றீங்க, ஒரு புடவை கூடவா எடுக்கல?
அதெல்லாம் நேத்தே அண்ணி எடுத்துட்டாங்கக்கா.
என்னது, நேத்து எடுத்துட்டாங்களா? என்ன நீ சொல்றா? நேத்து பூரா நீங்க வீட்டுல தானே இருந்தீங்க, எப்போ கடைக்கு போனீங்க?
நிச்சயதார்த்த புடவை கார்ல இருக்கு கலா. நேற்று நம்ம கடை பக்கத்தில் இருக்கிற பெரிய ஜவுளி கடை ஓனர்கிட்ட முகூர்த்த புடவை கொண்டு வர சொன்னேன். அதுலேருந்து ஒரு புடவை எடுத்துக்கிட்டு செலக்ட் பண்ணிட்டேன். அபிக்கும் ட்ரெஸ் அகில்கிட்ட கொடுத்து விட்டுருக்கேன். அபி வரும்போது அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்துருவான். நிச்சயதார்த்தம் அவங்க வீட்டில் வச்சு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். சரியா? இப்போ எல்லாரும் கிளம்பலாமா?
சரி அண்ணி, கிளம்பலாம்.